சாத்தான்குளம் உதாரணமா அந்த உதாரணத்தை சொல்ல முடியாத கட்டத்துக்கு திமுக உள்ளாயிருக்கு. அந்த இதன் மூலமா பார்க்கலாமா?
சாத்தான்குளத்துல அப்பா மகன் ரெண்டு பேரையும் அடிச்சே கொண்டு இருக்காங்க. அது வேறு விவகாரம், இந்த விவகாரம் வேறு. எனவே சாத்தான்குளம் பழனிசாமி என்பது என்றைக்குமே மறக்க முடியாத, மாற்ற முடியாத ஒன்று. இது திருப்புவனம் சம்பவம் என்பது தற்செயலாக நிகழ்ந்திருக்கிறது. அதற்கு அடிப்படை காரணங்களை நாங்கள் கண்டுபிடித்து சொல்லுவோம்.
சார், அதுவும் காவல்துறை அடிப்படை காவல்துறை அடிச்சுதான் அவர் உயிரிழந்ததா சொல்லி சொல்றாங்க.
சார் சார் நீங்க சார்
இப்போ வீடியோ இருந்தது.
சார்,
அதே மாதிரி இந்த ப- பத்திரிகையாளர் சந்திப்பு இப்போ நீதிமன்றத்துல அஜித் குமார் வழக்கு நடந்துட்டு இருக்கு. இதை திசை திருப்ப திமுக அவப்பெயர் ஏற்பட்டு இந்த திடீர் பத்திரிகை சந்திப்பு தமிழ்நாடு முழுவதும் நடக்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சார்.
கிடையாது. இது ஏற்கனவே ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாலேயே திட்டமிடப்பட்ட ஒன்று. ஜூன் ஜூலை ஒன்னாம் தேதி அன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காலையில் பத்திரிகை நிருபர்களை சந்திப்பார்கள். பிறகு அந்தந்த மாவட்டங்களிலே மாவட்ட பொறுப்பு அமைச்சரும் மாவட்ட செயலாளர்களும் பத்திரிகையாளர்களை சந்தித்து ஓரணியில் தமிழ்நாடு என்பதனுடைய அந்த நம்முடைய ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற அந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்து செல்வதற்கான விளக்கத்தை பத்திரிகையாளர்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த சந்திப்பு மூன்று நாட்களுக்கு முன்னாலேயே எங்களுக்கு தகவல் தரப்பட்டிருக்கிறது. எனவே இது வந்து இந்த திருப்புவனம் சம்பவத்துக்கான பத்திரிகையாளர் சந்திப்பு அல்ல. அப்படி ஒரு சந்திப்பை நாங்கள் நிகழ்த்த வேண்டும் என்று சொன்னால் எல்லாரும் கூட்டியில எங்கேயாச்சும் ஒரு இடத்துல காலையிலே சொல்லியிருக்கலாம். இது இன்றைக்கு இரண்டு மணிக்கு மேல் உங்களை எல்லாம் சந்தித்து விளக்க வேண்டும் என்பது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய உத்தரவு. இன்றைக்கு இது தமிழ்நாட்டுக்கு பலம் சேர்க்கக்கூடிய ஒன்று. அதை அனைவரும் அனைத்து தரப்புக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பையே வைத்திருக்கின்றோம், ஊடகவியலாளர் சந்திப்பையே. காரணம், இது சுலபமாக மக்களை சென்றடையும் என்பதற்காக. நாங்கள் ஒரு கூட்டம் போட்டு ஆயிரம் பேருக்கு சொல்வதை விட நூறு பத்திரிகையாளர்களிடத்திலே சொல்லுகிற செய்தி பல லட்சம் பேருக்கு போய் சேரும் என்கின்ற அந்த உன்னத நோக்கத்தோடு தான் உங்களை சந்தித்து ஓரணியில் தமிழ்நாட்டினுடைய சிறப்பை எடுத்துச் சொல்லியிருக்கிறோம்.
சார் நீங்க நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கீங்க. இந்த சூழ்நிலையில அதிமுக ஆட்சி மாதிரி சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்றீங்க. இது வந்து காவல்துறை மேல ஒரு நம்பிக்கையில்லாத சூழ்நிலை ஏற்படுத்தா சார்?
காவல்துறை மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம நாட்டில் இருக்க முடியாது. எந்த கா எல்லா காவல்துறையும் சிறப்பாகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பாதுகாப்போடு தான் எல்லோரும் இருக்கின்றோம். அங்கொன்றும் இங்கொன்றும் தவறுகள் நடந்திருக்கின்றன. திருப்புவனம் என்பது சம்பவம் என்பது உண்மையிலே துரதிருஷ்டமான ஒன்று. ஆனால் அதற்கு நிச்சயமாக காவல்துறை எந்த அளவுக்கு பொறுப்பு என்பதை விசாரணையில் தான் தெரியும்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாடி வந்து அதிமுக கூட்டணியிலிருந்து பாஜக பாஜக வெளியேறும் தமிழக வெற்றி கழகம் அதோட ஜாயிந்து பலம் பொருந்திய அதிமுக உருவாகும் என்கிற பய பயத்துலதான் வந்து ஓரணியில் தமிழ்நாடுங்கிற ஒரு இயக்கத்தை வந்து ஸ்டாலின் தொடங்கி இருக்கிறாருன்னு அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க.
யாரு வெளியேறுவா?
பிஜேபி வெளியேறும், தமிழக வெற்றி கழகம் ஜாயிந்து அதிமுக வந்து பலம் பொருந்திய
அதிமுகவுக்கு முதல்ல சார் தைரியம் வரட்டும் சார், வந்ததுக்கு அப்புறம் பேசுங்க.
தங்கம்
அத்தை அத்தைக்கு மீசை முளைக்கட்டும், அப்புறம் அவர் சித்தப்பா ஆகட்டும், அப்புறம் நம்ம அந்த சித்தப்பா சொல்றதை கேட்போம்.
சார் எழு எழுபத்தி ஒண்ணுக்கு அப்புறம்
கொத்தடிமைகளுக்கு பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. அவர்கள் அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டார்கள். எனவே நீங்கள் எல்லாம் கற்பனைகள் மிதந்து கொண்டு நீங்களாகவே கிளப்பி விட்டுக் கொண்டிருக்கின்ற வதந்திகள்.
சார், நம்ம கூட்டணி கட்சியில இருக்கவங்களே அப்படிதான் நம்ம பாக்குறோமா சார்?
சார் எழுபத்தி ஒண்ணுக்கு அப்புறம்
எங்க கூட்டணியில எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க.
இந்த பாஜக கூட்டணியில சேர்ந்ததுனால அடிமை சாசனம்
சார் எழுபத்தி ஒண்ணு
எல்லாரும் சொல்றாங்க சார்,
சொல்றீங்க.
என்ன
பலமா இருக்காங்களா சார்?
இப்ப இப்ப தமிழ்நாட்டோட நிலைமை அப்படிதான் இருக்கு.
ஒரு ஆளு கேளுங்க,
மற்ற கட்சிகள் உங்களோட கூட்டணி வச்சிருக்க கட்சியோட நிலைமை அப்படிதான் இருக்குதா சொல்றாங்க.
திருமாவளவன் அப்பப்ப எல்லாத்தையும் பேசிக்கிறாரு.
என்ன கிடையாது, எல்லாரும் ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காங்க.
திமுகவால மற்ற கூட்டணி கட்சிகள் அவமானிக்கிறாங்களா சார்?
இந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தொடரும். இது எல்லா கட்சிகளும் எங்களுடைய தோழமை கட்சிகள் சொல்லி இருக்கிற உறுதிமொழி. இதுல யாரையும் யாரும் பிரிக்க முடியாது. டெல்லி வந்தாலும் முடியாது, அதிமுக வந்தாலும் முடியாது, வேற யாரை அனுப்பி பார்த்தாலும் முடியாது. நிச்சயமாக இது உடைக்க முடியாத அழுத்தமான ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணி,
டீ பண் டீ சார் டீ
சார், இது ஒண்ணுதான் சார்.
வெற்றி கூட்டணி.
டீ பண்ணுக்கு சீட்டுக்கு ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
என்ன
டீக்கும் பண்ணுக்கெல்லாம் சீட்டுக்கு ஒத்துக்க மாட்டான், கூடுதல் சீட்டு கேட்போம் திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
சார், எல்லாருக்கும் கருத்து சொல்ற உரிமை உண்டு சொல்லியிருக்காங்க.
எழுபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் திமுக ரெண்டாவது முறையை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்ததில்லைன்னு சொல்றாங்க.
இப்ப அதை நான் தான் சொல்றேன், ஏற்கனவே தளபதிக்கு கட்ட சரியில்லைன்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஆட்சிக்கு வர முடியாது, அவருக்கு முதலமைச்சர் ஆவதற்கான கட்டம் சரியில்லை என்றார்கள். அந்த கட்டம் சரியில்லை என்று சொன்னவர்களுடைய கட்டம் தான் சரியில்லாம போச்சே தவிர நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம். எங்க கட்டம் எங்களுக்கு எப்படி இருக்குன்னு நல்லா தெரியும். மக்கள்கிட்ட தான் கட்டம் இருக்கே தவிர ஜாதக கட்டங்களை நாங்கள் பார்ப்பது கிடையாது, ஜோசியம் பார்ப்பது கிடையாது. மக்கள் மனதை பார்க்கின்றோம், மக்கள் மனதிலே நாங்கள் வீற்றிருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி இரண்டாவது முறையாக நிச்சயமாக ஆட்சி பொறுப்பை ஏற்பார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.